வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி வந்து தக்காளி குழம்பு, கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்பு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்திக்கிட்டு பூண்டு 2 வலு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா வதக்கி விட்டுட்டு இஞ்சி சேர்த்தாமையும் பண்ணலாம், சேர்த்தியும் செய்யலாம், சேர்த்தாமையும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டா நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. அதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு கசகசா சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்திருக்கிறேன். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏதாவது சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா கசகசா சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் வதங்கிட்டு வதங்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துவோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி 3 தக்காளி சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்லாங்க. வதங்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. சீக்கிரம் வதங்கி வந்துடும் உப்பு சேர்த்துனோம்னா. இப்போ பாருங்கள், டக்குன்னு வதங்கி வந்துடும். அதுக்காக தான் உப்பு சேர்த்துறது. பாதி உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் மசாலா அரைச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. வதங்கிருச்சு. இப்போ வந்து கறி மசாலா தூள் 2 ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இந்த குழம்பு 2 நாளைக்கு கெடாதுங்க, அதனால் இந்த மாதிரி சேர்த்திக்கிறேன். இது வந்து கொங்கு ஸ்டைல் தக்காளி குழம்பு. நாங்கள் வந்து இப்படி தாங்க வைப்போம். நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க இந்த தக்காளி குழம்பு. நல்லா பெரட்டி விட்டு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்தி ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கிறோம். கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஒரு மூடியில் பாதி அளவுக்கு திருவி அதை சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து தாளிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டுங்க. எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ கடுகு சேர்த்திக்கிட்டோம். சீரகம் 2, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டை சோம்பு சேர்த்திக்கிறனால சேர்த்திக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். இப்போ நல்லா வதக்கி விடலாம். இது வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாங்க. நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா காரமாக தான் இருக்குங்க. ஏன்னா மசாலா தூள் நிறைய சேர்த்துனாலங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன் குக்கரில் வைக்கிறோம்னா டக்குன்னு ஆயிருங்க. ஒரு 2 விசில் வந்தாவே போதும். நாம் வேணால் 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தக்காளி குழம்பு. இட்லி, தோசை, சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க. சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அது நல்லா இருக்குங்க. அதுலேயும் வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குது, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.